பாம்புகள் இருந்தாலும் இருக்கும். ஓ ஓ
இப்ப பங்கு இப்ப இந்த மாதிரி வீடியோ எடுக்கணும் நினைச்சுன்னா இது ஒரு அதிசயமான ஒரு காடு.
அவனா போன பாம்பு
என்ன முன்னுக்கு போங்க மாமா, நீங்க ஏன் மூத்தாள் முன்னுக்கு போங்க, நீ ரெண்டாவது போ.
என்னடா அஜ்மீர் அஜ்மீர் என்னடா மாமா, இந்த காட்டை கழிஞ்சுதான் மாமா நாம அந்த தீவுக்குள்ள போகணும். இல்லைன்னா உனக்கு மாமா இந்த காட்டை கழிச்சு நீ தான் போகணும் வெஸ்ட்டுக்கு.
வா,
எங்களை தலையெல்லாம் நீ தான், தலை அதிகாரி நீ.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் போவோம். ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவா இருக்கும் இந்த வீடியோ நான் நினைக்கிறேன். நிறைய பார்க்க பாக்குறதுக்கு ரொம்ப ஒரு இதா இருக்கும். இது வந்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொன்னா பெரிய ஒரு ஆறுக்கு நடுவுல ஒரு தீவாவே இது இருக்குது.
காட்டுக்குள்ளாலதான் நாங்க போயிட்டு
இந்த தீவுக்குள்ளதான் அந்த முதல்ல புதரைய வந்துட்டு முதல்ல வந்துட்டு இதுக்குள்ளதான் நீங்க உங்களை காட்டுறதுக்கு நாங்க கொண்டு போறோம்.
என்ன
போற வழியிலே தண்ணி எல்லாமே இருக்கும்.
மாமா மாமா
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க, வந்துட்டே இருங்க, வீடியோ தள்ளாதீங்க. ஆ வீடியோ பார்த்துட்டீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ஷேர் பண்ணுங்க. என்னன்னு இது ஒரு என்னடா
மாமா இங்க ஓடுற இங்க ஓடுற இங்க வா
இன்னமும் இருக்குடா அவடத்துக்கு
எவ்வளோ
வா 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 வா
முதல மாதிரி.
வா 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 வா, காட்டத்தானே வந்திருக்கோம், காட்டியே ஆகணும்.
வா. ஃப்ரெண்ட்ஸ்
வா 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 வா
நம்ம உசுரா கொடுத்தாது நீ காட்டுறா மாமா, உண்ட உசுரா கொடுத்தாது.
வா. எப்படி வித்தியாசமான ஒரு காடு இது. இது பாக்குறதுக்கே ஒரு சுவாரஸ்யமா இருக்கு இந்த வீடியோ அப்படின்னு நினை பாத்தீங்களா நண்பர்கள், இதெல்லாம் ஒரு வித்தியாசமான காடுகள்.
இதுக்குள்ளால எப்ப போற?
இதுக்குள்ளால போகணும்.
டக்கன
ஊரே
இதுக்குள்ளால போனா தான் அந்த முதல்ல பால் இருக்கிற அந்த இடத்துக்கு நம்ம போய் சேரலாம்.
ஓ டக்கன
வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் போவோம். நீங்களும் வாங்க, எல்லாரும் வாங்க, நாங்க போறோம்.
கொஞ்சம் அஜ்மீர் பார்த்தா அவனா போன பாம்பு
ஓ இப்ப பங்கு இப்ப இந்த மாதிரி வீடியோ எடுக்கணும் உனக்கு எப்படி ஐடியா வந்து? நீ வளமையா காமெடி தானே பண்ணுவாய், கொஞ்சம் அங்கே பார்த்து செல்லுவா. அப்ப என்ன பிரச்சனை?
அவசரப்பட்டு வாய உளறிட்டேன் நான். இப்ப வந்துட்ட முக்காசி இருட்டு படுறதுக்கு இடையில வாங்க போவோம் டக்கன முதல்ல. இது கேமராமேன், இதை நீங்க அப்படியே கீழே எடுங்க, கீழே எடுங்க. இந்த அரிக்கிற சாமான் தான் மூச்சு வேறுன்னு சொல்றதுதான் இது. மூச்சு வேற எப்படி ஒளிம்பி நிக்கின்னு பாத்தீங்களா? இதெல்லாம் வேறுதான்.
ஆனா பங்கு இந்த வேர்ல இருந்தே இந்த மரம் வருது போல.
வேர்ல இருந்து தான் மரம் வருது. மூச்சு வேறுன்னு சொல்றது,
ஆனா இதெல்லாம் வந்துட்டு இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட இடங்கள்ல தான் வந்து இதை பார்க்கலாம்
இது என்னத்துக்கு மாமா இது?
மூச்சு வேறுன்னு சொல்றது
போல.
ஆஹா,
அதுல சரித்திரன்.
ஏய் ஏய் இங்கே இதுக்குள்ள வந்துட்டு ரொம்ப நேரம் நிக்க போறாடா, வழியாயிருவாங்க.
இது மூலிகை தானே
ஏன்னு சொன்னா முதல்ல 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 எல்லாம் வாரதுக்கு சான்ஸ் இருக்கு.
மாமா. இப்ப பெரிய பாம்பு உண்டு வந்துவா மாமா. ஏ மாமா
கட்டாயம் நம்ம முதல்ல பாலிக்குள்ள இருட்டு படத்துக்குள்ள போவோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க குயிக்கா வாங்க, எல்லாரும் போவோம். ஆஹ் மறக்காம எங்களை சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. என்னடா இது
டேய் கேமராமேன் போன் கவனம், மெதுவா வா.
அம்மா கொக்கு கத்துற சத்தங்கள் அது இது வேற லெவல்ல இருக்கு இந்த வீடியோ. அடுத்தடுத்த திருலிங்க அந்த நிறைய வீடியோக்களை தரத்துக்கு இருக்கும். எங்களை சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
ரமேஷ் கவனமா வாங்க.
வா, ஒரு மாதிரியா நாங்க முதல்ல இருக்கிற இடத்து பாலிக்கு வந்துட்டு நண்பர்கள், இனிமேல் நாங்க தண்ணியில இறங்க போறோம். ஆஹ் தண்ணியில இறங்கி இந்த வீடியோ வந்துட்டு நீங்க முழுமையா பாருங்க. மறக்காம எங்க சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. நாங்க அடுத்தது என்ன வீடியோ போடணும், எதை பத்தி போடணும் அப்படிங்கிறத கூட நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு கட்டாயம் நாங்க செய்யறது காத்திருக்கோம். வேற உண்மையிலேயே இந்த காடு வந்துட்டு வித்தியாசமா இருக்குது. ஒரு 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 வித்தியாசமான ஒரு அனுபவம் இல்லை வாங்க.
இது நல்லா இருக்கோ. சும்மா இல்ல, ஒரு மூணரை மணித்தியாலத்தை கிட்ட நாங்க நடந்து வந்திருக்கோம் உள்ளுக்கு.
வித்தியாசமான ஒரு அனுபவம், பாக்குறதுக்கு ஒரு வேற ஒரு லெவல்ல இருக்குது. இங்க வந்திருக்கேன் நாம ஏண்டா வீடியோ தள்ளி விட்டுறாதீங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய மிகவும் பயங்கரமான ஒரு முதல பாலிக்கு தான் உங்களை நாங்க கொண்டு போறோம். வாண்டா பயந்து பயந்து நிக்காம
எனக்கு கேளடா, காலெல்லாம் நோவுது.
ரொம்ப தூரம் நடந்தே வந்திருக்கோம். அந்த முதல
புதையுதுடா, புதையுது,
இறங்க இறங்க இது அந்த முதல பாலிக்கு நாங்க உங்களை கொண்டு போறோம். வீடியோ தள்ளாமலுக்கு முழுமையா பாருங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
காலெல்லாம் நோவுதுடா. தூக்கி தூக்கிட்டு போக மாட்டியா?
உதயுது மாமா, நீ ஏன்டா சுக்கணும் மருமானே?
நீ மாடு மாதிரி இருக்க,
வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போவோம் போவோம். முதல பாலி நிறைய
கொஞ்சம்
மாடு மாதிரி இருக்க.
பேரை வந்துட்டு நிறைய பேரை வந்துட்டு இங்க இந்த முதலையில் வந்துட்டு பலி எடுத்திருக்கிறதா சொல்லிக்காங்க. அப்படி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தான் இந்த
டேய் டேய்
ரைட் ஓகே ரைட் ஓகே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே போயிட்டே இருப்போம். பாப்போம் உண்மையிலேயே அங்க முதல்ல இருக்குதா இல்லையா என்னங்கிறத இந்த வீடியோல பாப்போம்.
பேய் வருமா வராதா?
டேய் முதலடா முதலடா.
முதல்ல இருக்கா இல்லையா? ஓ புறா
டேய் டேய்
புர்ரா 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 புர்ரா
புறா புறா புறா, டேய் அவனை புடி புடி புடிச்சிருக்க, புடிச்சிருக்கு.
அப்பா சுதி தொம்பதுல அப்படியே கால் மாட்டிது.
எடு எடு
எடுக்கலாமா இல்ல முதல்ல வந்து அதுக்கிடையில கொண்டு போய்த்திருமா?
எடு எடு, அவனை தூக்குறியா?
வா வா.
வா, அவனை ரிச்சோ போட்டு கழுவணும் அவனை. வா,
பாத்தீங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்த இடத்துல இது பாக்குறதுக்கே ரொம்ப தரமாயிட்டா இருக்கும். நம்பி யாருமே இறங்கிறாங்க, இறங்கினா அவ்வளவுதான். வாங்க அப்படியே போவோம். எங்க இன்னைக்கு முதலைக்கு பலியாக்க போறாங்களோ நம்மள அது தெரியாது. சரி பாருங்க, கால்
கால் கழுவில குடிக்க போறேன்.
கையெல்லாம் ஃபுல்லாவே சேராயிட்டு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம இன்னைக்கு முதலையை பார்க்காம போறோம்ல, அவ்வளவுதான்.
தள்ளி நில்லு நாரு.
வாங்க,
முதலைய பார்த்துட்டு தான் போறேன்.
இது மாதிரி சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்கணும்னா எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க, அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க.
பல வித்தையில கத்து அந்த ஏழாம் அறிவுல சூர்யா வர மாதிரி இங்க பாத்தீங்களா எப்படி இருக்கு? இந்த பல வித்தையில கத்து.
ஒரு மாயா முதல் அடிக்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுக்கு மேல செருப்போட போறது நமக்கு அவ்வளவு சேஃப்டி இல்லை. ஏனென்றா செருப்பு புதையும் போது நாமளும் சேர்ந்து புதைகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல செருப்பை கலட்டுவீங்க.
வாங்க நண்பர்களே, போவோம் நாம.
இப்பதான் முதலே நாம ரியலா பார்க்க போறோம். ரொம்ப ஒரு சத்திய சோதனையான ஒரு வீடியோ. வீடியோ இதெல்லாம் முழுமையா பார்த்துட்டே இருங்க. சரி வாங்க போ.
நானுமா வரணும், நானுமா வரணும்.
ஆ
எல்லாத்துக்கும் நாம
மூணு பேரும் ரெண்டு எங்க போனாலும் உண்டத்தானடா போறேன்.
முதல
கொண்டாதான் போகணும்.
ஆ முதல்ல
முதல
அந்த முதலைய கடிச்சாலும் மூணு
வந்தா ஒன்னதானடா பலி கொடுக்கறதுக்கு வாரேன்.
சாகுற முடிவு எடுத்துட்டான.
மூணு பேரும் தான் கடிக்கும். முதல் மேல போகும்.
வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ், வாயா வந்துட்டு இருக்கோம். சத்தம் போடாங்க ஒருத்தரும், என்ன நடக்கும்னே தெரியாது. இந்த பாருங்க
சாமானியெல்லாம் காட்டுவோம் நாங்க உங்களுக்கு. ஆத்துல
பங்கு என்னன்னு தெரியுமா? பங்கு
என்னடா இது
சாமான் எலிபிஷ்
ஜெலியா?
சொறி முட்டை. இது கறி ஆக்குறதுக்கு நல்லா அடிக்கிறேன். ஆனா கொஞ்சம் கையில புடி புடி. ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? நிறைய பேர் இதை பார்த்திருப்பீங்க, பார்க்காமலுக்கு இருந்திருப்பீங்க. சின்ன வயசுல நாங்க எல்லாம் இதெல்லாம் ஒரு டைம்ல குடிச்சிருக்கோம் கடல்ல தான்.
பங்கு பங்கு பங்கு
முதல்ல முதலடா.
முதல்ல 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 அந்த அந்த சைடு காட்டுங்க, சத்தம் போடாங்க.
முத என்னடா? ஆ சத் சத்தம் இல்ல.
பங்கு ஆ விலங்குதானே.
விலங்குதே நமக்கு
ரைட் ரைட் வா வா வா, நான் கிளம்பு.
ரைட், அப்படி வாங்க போ, வாங்க போ. இப்ப என்ன டைம் அப்படியே போயிட்டே இருக்கு. முதல்ல பாலிக்குள்ளேயே போவோம் வாங்க.
மாமா.
அப்படியோ
கடன் திருவிழாய்க்கு மாமா.
வா, பயமா கிடக்கு.
முதல்ல முதல்ல இது செஞ்சா உன்னதான் பிடிக்குமே. குட்டிக்கு
அப்ப இந்த இதே இதே என்ன விட்டுருவோமா இல்ல வீட்டு வண்டி ஆக்கி தின்னுவோமா?
இல்ல இல்ல, அதை விடு, கீழே விடு, கீழே விடு.
விட்டுருவோமே.
கையை கழுவு முதல்ல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கையெல்லாம் ஏலா ரொம்ப பயமா இருக்கு, பதட்டமா இருக்கு. சரி வாங்க, இந்த நடக்குன்னு போய் பார்ப்போம். முதல்ல இருக்கா இல்லையா?
பேய் வருமா வராதா?
நண்பர்களை காட்டுறதா இன்னைக்கு முதலே
முதல்ல நாம இன்றைக்கு பார்க்காம போறே இல்லை.
முதல்ல பாலிக்குள்ளே இறங்கிருக்கேமே.
சத்தம் ஒரு மாயா இருக்கு. பங்கு
கொஞ்சம் ஸ்டாப் பண்ணு. அந்த அந்த
பங்கு பங்கு இங்க வந்து பாரு, இந்த மரத்துல வேற பாடுறா பங்கு.
வாங்க மாமா, எப்படி பாத்தியா மாமா?
ஆனா ஆனா என்ன பிரச்சனைனா இந்த மரத்துல அந்த போர், இந்த போர் இது வந்துட்டு போர், இந்த போருக்கு கீழே
டேய் டேய் டேய், முதல்ல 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 முதல்ல.
முதல்ல முதல்ல இல்லடா, அது அடிமட்டடா.
அப்ப ஆ
இவனை நம்பி நாம வந்தா முதலைக்கு நம்மளை இரையாக்கி தான் கொண்டு போவான் போல இருக்கிறா.
சும்மா விடு, சும்மா விடு. தண்ணி
வாடா மாமா, வாடா மாமா. என்ன மாமா?
முதல்ல கால்ல தராகுற மாதிரி இருக்கு,
வாடா வாடா
முதல்ல முதல்ல காலை துறாவாது மாமா, காலை கவ்விரு உங்களே.
கால்ல திராகுற மாதிரி இருக்கு. அப்ப கவனம்.
வாங்க.
சரி, இது என்ன காடு மாதிரி இருக்கிற எடுத்து காடு மாதிரி இருக்கு.
காடு எப்ப ஒவ்வொரு மரங்கள் இடங்கள் எப்படி இருக்குதுன்னு இந்த இடங்களை கொஞ்சம் காட்டுங்க, எப்படி இருக்கு இந்த லொக்கேஷன்கள். முதல்ல பாலிக்கிற ரெண்டு லொக்கேஷனா பாக்குறீங்க. வாங்க
மாமா, முன்னு போறீங்களே மாமா, மருமான விட்டுட்டு மாமா.
மாமா. இந்த இவரு மாதிரி என்ன படம் மாதிரி, என்ன என்ன படம் மாதிரி பேராண்மை படத்துல ஜெயம் ரவி கம்பவுண்ட் கொண்டு போற மாதிரி முன்னுக்கு இப்படி போறாரு மாமா.
என்ன மாமா பின்னு விட்டுட்டு போகாதடா மாமா.
பொர்றா பொர்றா, ஆழத்தை பார்த்து போற, ஆழத்தை பார்த்து போறேன்டா.
இல்ல ஆதிவாசி மாதிரி ஆள ஆழம் பார்த்தா கால் விடுறீங்க.
நடுக்குதுடா மாமா.
என்ன குருவியா அது?
எது குறி குறி கூடுதான், குறி கூடு,
அந்த மேல
அது இல்ல மாமா, குருவியா இருந்தானேக்கும் பாம்பா இருந்தானே பாம்பு
குறி கூடு. ஆனா பா பாம்பு இருக்கிறதுக்கு எப்பயும் சான்ஸ் இருக்கு பங்கு.
நான் மாமா.
பாம்பா?
என்ன பாம்பு பம்புரை.
நான் நான் போயா நான் போயா
மாமா நடுக்குதுடா எனக்கு.
அப்ப முதல்ல காட்டுறேன்னு மக்களை சவால் பண்ணி நீ கூட்டு வந்து
வாடா போ, சவாலை வெற்றி கொண்டு
நீ என்ன முதலைய காட்டுறேன்.
என்ன சவாலான வீடியோக்கள், திருளான வீடியோக்கள் தான்டா பாக்குறதுக்கு எப்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
மாமா. டேய் பாம்பு மாமா, பாம்பு.
நாம செத்தாலும் அடுத்த சிரிக்க உண்டா, அதான்டா மனசு.
என்ன குலைக்கு கொடுக்க போறாய் போல வாயில இருக்குது.
அஜ்மீர் அஜ்மீர் முதல்ல கடிச்சு சாகுற மொழி பாம்பு கடிக்க போகுது.
சரி வா பாப்போம், முதல்ல இருக்கா இல்லையா அந்த பாலிக்குள்ள கன்றிக்காலா காணலையா, அதைத்தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க வந்திருக்கோம்.
என்னடா மாமா
கதையும் வருது இல்லை எனக்கு,
வீடியோ
நம்மள சின்ன
கதையும் வருது இல்லை எனக்கு.
எனக்கு ஒரு சந்தேகம் பங்கு.
என்ன இது புதுசா உனக்கு வந்திருக்கு சந்தேகம்?
இல்ல இந்த சூரியன் இருக்கு பாத்தியா, இந்த சூரியன்டா அது என்னடா அங்கலான சூரியன் உரிக்கிறே, அப்ப ஆத்துல மறையுது.
ஓ ஓ ஓ,
இங்கெல்லாம் மறையுதுடா. அது
ஆத்துல இல்லடா பேயா,
ஆஹ்
இது ஒரு தீவுடாது, இது ஆதாடாது,
தண்ணிக்குள்ள மறை.
அதான் நமக்கு தண்ணி இருக்கிற இடமெல்லாம் ஆறுங்க.
நீ கேள்வி நீ கேள்விப்பட்டிருக்க அங்கமான் தீ உண்டு.
இது தங்கமான் தீவு.
அங்கமான் தீவுல இருமா, அங்கமான் தீவுல லூசி அது தங்கம். நான் உன்னாச்சு உன்னோட சேர்ந்து நான் மறந்து போயிட்டேன். அது அந்தமான் தீவுடா தம்பி.
அதே அதே அது காப்.
பார்த்துட்டு
இவ்வளவு நாளும் காமெடி வீடியோ பண்ணி நல்லா தானே மாமா நாம இருந்த, ஏன் உனக்கு திடீரென்று இந்த மூளை வேலை இங்க கிறுக்கு மூளை?
டேய் டேய் மாமா போடுடா முன்னுக்கு பாம்பு கிடந்தால கிடக்கு.
இல்ல நான் மிச்ச மிச்ச நாள் கூடி எனக்கு இந்த ஒரு எண்ணம் ஒன்று
சப்ஸ்கிரைபர் வேணும்னா கேட்டாலே போடுவாங்கடா.
இல்ல, மிச்ச நாள் கூடி ஒரு ஆசை இந்த தீவுக்கு வரணும்னு.
டேய் டேய் மாமா பாம்புடா பாம்புடா அம்மியா பாம்புடா.
ஆ
அங்க பாடுறா, அங்க பாடுறா, இங்கடா.
தண்ணி பாம்புடா.
என்னவா நோட்டுனா தண்ணி பாம்பு என்ன பாம்பு தெரியாது.
உண்மையாடா
ஓ பாம்பு பாம்பு பாம்பு. இங்கே கிளப்பு, போன கிளப்பு. மாமா தப்பிட்டீங்க மாமா.
பாருங்க மாமா மாமா என்னடா மாமா இது இப்படி போறா நீ?
என்னடா மாமா இது மரம்
காலெல்லாம் விரச்ச மாதிரி பாம்பு கடிச்சிட்டு என்ன ஏரியா அவர் தெரியல பாம்பு.
அது கடிச்ச பரவாயில்லடா. நாம நம்மட நம்மட முதலைய வெற்றி பெறுவோம் மாமா.
பாம்பு அடிச்சா பரவாயில்ல, சாக மாட்டேன் மாமா. நீ பயப்பட பயப்பட, உண்ட ஆசையான மாமா நிறைவேற போகுது.
நீ உண்டாசிதான்டா இது.
நடே
நட நட நீ பாரு எப்படி இருக்கேன்டி இது.
என்னடா
என்னடா இது
வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மாயா முதல்ல பாலிக்குள்ள வந்து சேர்ந்துட்டோம்டா நினைக்கணும் ஒரு மாயா. டேய் கேமராமே இஞ்சால காட்டுறா, அவனை முதல்ல ஓடுவோம். என்ன ஏரியா கிடையாது பொறுத்தல வர முதல்ல. என்னடா என்னடா
அந்த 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 பத்தே பாரு, அதுக்குள்ள மூணு நிக்கு பாத்தியா முதல்ல. அண்ணா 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 பத்து பத்து பத்து
கொஞ்சம் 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 சும்மா இருந்தேன் சும்மா இருந்தேன்.
பத்தே கிட்ட பாத்தியா விலகுதல்வா?
விலங்கு விலங்கு தலை விலங்குதுடா.
அந்த அந்த அன்னைக்கு மூணு. நீ போக போக வரும், இன்னி இருக்கு போக போக வரும்.
இப்ப என்ன சொன்னா ஃப்ரெண்ட்ஸ், வந்த இடத்துல நிறைய முதலை பாலியெல்லாம் இருக்குது. உண்மையிலேயே இதுக்குள்ள நிறைய முதலைகள் இருக்குது.
மாமா?
ஜ ஜ கவனமா பாத்து வா.
பாத்துவா பாத்துவா பாத்துவா.
சாய மரம் பின்னி பின்னி இருக்கு, பாம்புகள் இருந்தாலும் இருக்கும்.
பாம்பு
ஓ ஓ ஓ புதைது புதைது புதைது. ஆ வந்துட்டேன் ஒரு மாதிரியா.
ஒரு மாயா நாங்க ஒரு வல்லவா வந்து சேர்ந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா இங்க என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, முதலே அதாவது பெருசா காணல வந்ததுக்கு ஒரு முதலை மட்டும் தண்ணியில இருந்துச்சு. ஆனா இங்க முதல்ல இருக்கா இல்லையான்னு நீங்க சந்தேகப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இதுக்குள்ள முதல்ல இருக்குது. நிறைய பேரை வந்துட்டு இங்கே என்ன ரஷ்மின்
மூன்றரை மணித்தியாலம்
மூன்றரை மணித்தியாலமாவது இந்த இடத்துக்கு நாங்க வந்து சேர்றதுக்கு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்ப வீடியோ
இப்ப வந்த வழியால தான் போகணும். நாம் இதால போயிடாது.
போய்
ஓ இதால போயிடாது. இதால போனா நாம அந்த தீவுக்கு தான் போகணும். இதால வந்த வழியால தான் ரிப்ளை போகணும். போனா தான் நாம போய் சேரலாம்.
அப்ப இன்னும் மூன்றரை மணித்தியாலமா
மரம் என்ன வந்ததை போகணுமே, வந்த இடத்தை எப்படி செய்யற? வந்த வழியால போகணும். இதுக்கு வழி ஒரு வழிதான்,
எனக்கு தண்ணி தாங்கடா, இதுக்கு மேல என்ன இயலாது.
ஒரு வழிதான். இப்ப டைம் அஞ்சு மணி ஆகுது சரியா? டக்குன்னு போனாதான் இருட்டு போறதுக்கு இடையில போய் சேரலாம்.
எனக்கு காலெல்லாம் கடு.
இது என்ன மரம் பங்குது?
இது வந்து தில்லை மரம்.
ஆ
கவனமா இங்க விலை நில்லுங்க. என்னண்டா இதுல பால் இருக்கு தானே, எந்த இருக்கு இந்த பால் பட்டா பங்கு இந்த நெருப்ப வச்ச மாதிரி இருக்கும், பொசுங்கி போய்த்திரும்.
ஓ ஓ ஆ இப்ப நாம இந்த இந்த வந்திருக்கிற இடம் இருக்குதானே, இந்த இடத்துல பேர் என்னடா இது?
ஓ இது வந்து கொக்கட்டி சோலையில இருக்கிற ஒரு தீவு தான் இது.
ஆ
கொக்கட்டி சோலையில கொக்கட்டி சோலையில தான் சொல்றேன்.
ஆ ஆனா உள்ளுக்கு வரணுமே நம்ம இப்ப ஆட்டோ இப்ப ஆட்டோவே நம்மளோட அங்க இருக்கிறோம்.
கொக்கட்டி சோலையில தான் இது இருக்கு. உள்ளுக்கு வரணும். மூன்றரை மணி மூன்றரை மணி நேரம் நடந்து வந்திருக்கேன் நாம இவ்வளவு நேரத்துக்கு.
எவ்வளவு தூரம்டா நடந்து வந்திருக்கோம் நாம.
ஓ, இப்போ வந்த வழியை திரும்ப ரிப்ளை பண்ணி போகணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு சுவாரஸ்யமா இருந்திருக்குமோ நினைக்கிறேன், பிடிச்சிருக்குமோ நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை பாக்குறதுக்கு எங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. திரும்ப திரும்ப சொல்றேன். ஆஹ் அப்ப இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். சொல்லுங்க என்ன
என்ன மருமா, என்ன நடந்த உங்களுக்கு? என்ன
இதுக்கு பிறகு அவனால நடக்க இயலாது.
என்ன தூக்கிட்டு போங்க,
ஒன்ன தூக்கினா நான் கீழே விழுந்துருவேனே.
என்ன
வா வா, வந்த வழியாலே போ.
முடியல நண்பர்கள். அப்ப இன்னொரு வீடியோல சந்திப்போம்.
பாய்.
பாய் நண்பர்கள்.
மறக்காம எங்கட சேனலை kky mahilchi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. பாய்
உங்களுக்காண்டி இன்னும் சுவாரஸ்யமான வீடியோ காத்துட்டு இருக்கு. கமெண்ட்ல நீங்களே சொல்லுங்க.
பாயா. நாங்க இருட்டு போறதுக்கு இடையில வெளியாகும்.